Chennai central ரயில் நிலையம் அருகே உள்ள தனியார் தங்கும் விடுதி ஒன்றில் மேலாளராக பணியாற்றி வருபவர் சலீம். கடந்த ஒன்றாம் தேதியன்று விடுதியில் இரவு பணியில் இருந்தபோது மர்ம ஆசாமி ஒருவர் யாசகம் கேட்பது போல விடுதியின் வரவேற்பறைக்குள் நுழைந்தார். கண்ணுமைக்கும் நேரத்தில் மேஜையிலிருந்த ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள செல்போன், விடுதி நிர்வாக செல்போன் என இரண்டையும் திருடிய ஆசாமி விறுவிறுவென வெளியேறினார். இதனையடுத்து பெரியமேடு காவல் நிலையத்திற்கு சென்ற சலீம் செல்போன் திருட்டு குறித்து புகார் அளித்தார். ஆனால் அன்றைக்கு சேப்பாக்கம் மைதானத்தில் I P L cricket போட்டி நடந்ததால் பாதுகாப்பு பணிக்காக சில போலீசார் கிளம்பிவிட்டனர். காவல் நிலையம் வந்த சலீமின் புகாருக்கு முறையாக பதிலளிக்காத போலீசார் பார்க்கலாம் பார்க்கலாம் எழுதி கொடுத்துவிட்டு செல்லுங்கள் என கராராக கூறியதாக தெரிகிறது. அடுத்தடுத்த நாட்களிலும் புகார் என்னவானது என கேட்ட சலீமிற்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதற்கு மேல் போலீசாரை நம்பினால் சரியாக வராது என முடிவெடுத்தவர் அவரே தேடுதல் வேட்டையில் இறங்கினார். முதலில் விடுதியின் சிசிடிவி காட்சியின் மர்ம நபரின் அடையாளங்களை சேகரித்தவர் சென்ட்ரல் ரயில் நிலையம், எழும்பூர் ரயில் நிலையம், பிராட்வே பேருந்து நிலையம் போன்ற இடங்களிலும் டாஸ்மாக் கடைகளிலும் சென்று தேடினார். சலீமின் தேடுதல் வேட்டை வடபழனி, கோயம்பேடு வரையிலும் நீண்ட நிலையில் செல்போனை பறித்த மர்ம ஆசாமி டி நகர் பேருந்து நிலையத்தில் இருந்தது தெரிய வந்தது. பாபுலால் என்ற அவரை பிடித்து விசாரித்த போது ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு திருடிய விலை உயர்ந்த செல்போனை சென்ட்ரலில் செல்போன் கடை வைத்திருந்த அல்லா பாஷா என்பவரிடம் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு விற்றது தெரிய வந்தது. திருடனை பிடித்தாகிவிட்டது, போலீசாரிடம் ஒப்படைத்து விடலாம் என சிக்கிய பாபுலாலை அழைத்து கொண்டு பெரியமேடு காவல் நிலையத்திற்கு விரைந்தார். ஆனால் அப்போதும் அங்கிருந்த போலீசார் சலீமின் புகாருக்கு முறைப்படி பதிலளிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து பாபுலால், அல்லா பாஷா ஆகியோரை அழைத்துக் கொண்டு சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கே சென்று முறையிட்டார். அங்கும் சலீமிற்கு ஏமாற்றம் மிஞ்சியதால் செய்தியாளர்களை சந்தித்து நடந்த விவரங்களை அடுக்கினார். ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள செல்போனை போலீசாரும் கண்டுபிடிக்கவில்லை, தானே பிடித்துக் கொடுத்தாலும் கைது செய்யவில்லை என குற்றம் சாட்டியவர் குற்றவாளிகளுடன் ஒன்பது மணி நேரம் அங்குமிங்கும் அலைவதாய் தெரிவித்தார். சலீம் செய்தியாளர்களை சந்தித்த சம்பவத்தை அறிந்த பெரியமேடு போலீசார் ஆத்திரமடைந்து அவர் வேலை பார்த்த விடுதிக்கே சென்றிருக்கின்றனர். அங்கு சலீமை வரவழைத்து எங்களை மீறி செய்தியாளர்களை சந்தித்தது ஏன் என மிரட்டிய போலீசார் குற்றவாளிகளுக்கு காயம் இருந்தால் உங்கள் மீது வழக்கு போடுவோம் என மிரட்டினார்களாம். பின்னர் ஒரு வழியாக செல்போன் திருட்டில் சம்பந்தப்பட்ட பாபுலால், அல்லா பாஷா ஆகியோரை கைது செய்த போலீசார் மேலும் ஒருவரை தேடி வருகின்றனர். இந்த சம்பவத்தில் போலீசாரின் உழைப்பு துளியும் இல்லை என குற்றம் சாட்டிய சலீம் பதினைந்து நாட்களுக்கும் மேலாக அலைக்கழிக்கப்படுவதாக கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.